பலாப்பழம் சத்தான பத்து என்று அழைக்கப்படுவது போல பல்வேறு வைட்டமின்களின் சிறந்த ஆதாரமாகும். 100 கிராம் பலாப்பழத்தில் காணப்படும் சில முக்கிய வைட்டமின்கள் என்னவென்று பார்க்கலாம். வைட்டமின் ஏ பார்வை திறனை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஆரோக்கியமான சருமத்தை பராமரிக்கவும் உதவும். ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் ஏயின் பாதி அளவு 200 கிராம் பலாப்பழம் வழங்குகிறது. வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் காயங்களை ஆற்றவும் கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் உதவும். வைட்டமின் B6 மூளை செயற்பாட்டை மேம்படுத்தவும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும் சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்கவும் உதவும். வைட்டமின் B9 கர்ப்பிணி பெண்களுக்கு குறிப்பாக முக்கியமானது. ஏனெனில் இது நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்க உதவுகிறது. இது புதிய செல்களை உருவாக்கவும் டிஎன்ஏவை சரி செய்யவும் உதவுகிறது. வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்தவும் இரத்த உறைதலை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. வைட்டமின்களுடன் கூடுதலாக பலாப்பழம் நார்சத்து, பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற தாதுக்களின் நல்ல ஆதாரமாகும். இது ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. அவை உடலை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. பலாப்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. அதிலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், புற்றுநோய் அபாயத்தை குறைத்தல், எடை இழப்புக்கு உதவுதல் போன்றவற்றை செய்கிறது.